Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீராம நவமி சிறப்பு செய்திகளாக எளிய ராம மந்திரங்களை தெரிந்து கொள்ளலாம். ராம மந்திரம் உலகின் மிக சக்தி வாய்ந்த மந்திரமாக பார்க்கப்படுகிறது. எந்த கஷ்டமான சூழலிலும் நமக்கு நன்மையையும் வெற்றியையும் தரக்கூடியதாக ராம மந்திரம் இருக்கிறது. ராம மந்திரத்தை சொல்லும் கம்பராமாயண பாடலை தெரிந்து கொள்ளலாம். ராமநாமம் நமக்கு எந்த பலன்களை தரும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமழை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீரு பட்டழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவார்க்கே. உலகின் சக்தி வாய்ந்த மந்திரமாக ராமநாமம் ஏன் போற்றப்படுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ராமனின் புகழ்பாடும் சிவபெருமானையும் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ராமநாமத்தின் புகழை பாடும் விதத்தில் ஒரு பலஸ்ருதி ஸ்லோகம் அதில் வருகிறது. அந்த ஸ்லோகத்தை படிக்க அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். ஈஸ்வரோ உவாச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. சீதைக்காக மட்டுமா ராமன் ராவணனை கொன்றார்? ராம மூல மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீராம ஜெயம் ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. அடுத்து இஸ்கான் கோயிலில் சொல்லப்படும் மந்திரம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்து தர்ப்பண மந்திரம். மறைந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது பிராமணர்கள் அனைத்து அருளையும் தரக்கூடிய சத்திரிய மன்னன் ராமனின் பெயரை குறிப்பிடுகிறார்கள். ய சமரேத் புண்டரீகாட்சம் ச பாஹ்யாப்யந்திர சுசி மானசம் வாசிகம் பாபம் சமுப்பார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி ந சம்சய ஸ்ரீராம ராம ராம.
சிவன் சொன்ன 4 காரணங்களை தெரிந்து கொள்ளலாம். சுத்தமான அசுத்தமான சூழல் என எதிலிருந்து ஒருவன் வந்தாலும் அவன் தாமரை கண்ணனை நினைக்க அவனின் உள்ளும் புறமும் சுத்தமாவான். அதேபோல் மனதாலோ சொல்லாலோ செயலாலோ ஒருவனுக்கு வரக்கூடிய பாவத்தை ஸ்ரீராமனை நினைத்தால் அல்லது ஸ்ரீராம நாமத்தை நினைத்தாலே எல்லா பாவமும் தீரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஸ்ரீராமா என சொன்னாலே வாழ்க்கை வளம் பெற்று செல்வச் செழிப்பு உண்டாகும். மன அமைதியும் வாழ்வில் வளமும் சேர்க்கும். ஸ்ரீராம மந்திரத்தை சொன்னால் அனைத்து கடவுள்களும் உங்களை தேடி வருவார்கள். இதனால் மன அமைதியும் வாழ்க்கையில் வளமும் பெருகும். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திருவடிகளுக்கு சரணம். ஸ்ரீராமபக்த அனுமனுக்கு நித்தியம் ஜெயமங்கலம். ஸ்ரீராமா என்று சொன்னாலே வாழ்க்கை வளம் பெற்று செல்வச் செழிப்பு உண்டாகும். ராமாயணத்தை முழுமையாக படிக்காமல் போனாலும் ராம் என்ற இரண்டெழுத்து மந்திரத்தை உச்சரித்தாலே ஆணவம், காமம், பேராசை ஆகிய எல்லாம் அழிந்து அன்பும் அறிவும் பெருகும். மனிதனிடம் இருக்கும் மனிதத்தை அழிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ராமா என்ற ஒற்றை பெயர் சொல்வதால் நம் வாழ்வின் அனைத்து வித நன்மைகளையும் அருளையும் பெற முடியும். ராமநாமத்தை சொல்லி ராமனிடம் நாம் சரணடைய நமக்கு மோட்சம் கிடைக்கும். ராமரின் மிக அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. இதனுடைய பொருள், இந்த மந்திரம் ஸ்ரீராமனின் பல்வேறு பெயர்களை பிரதிபலிக்கின்றது. ராமனை புகழும் இந்த மந்திரம் மிக மங்களகரமானது. தாய் சீதா தேவியின் கணவனான ராமனின் பெயர் சொன்னாலே இன்பத்தை வாரி வழங்குவார் அவர். அடுத்து வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய மந்திரம் ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகலஜன வசியகராய ஸ்வாஹா. இதனுடைய பொருள், பீஜ ஒளியாலான இந்த மந்திரம் சொல்ல சொல்ல காந்தத்தைப் போல நமக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் தேடி வரும். இதை சொல்லி வர உலக அமைதியும் உண்டாகும். அடுத்து ஸ்ரீராமனுடைய மூல மந்திரம், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீராமஜெயம். இதனுடைய பொருள், ராமருக்கே வெற்றி. நாம் ராமனை வேண்டி இந்த மந்திரத்தை சொன்னால் அமைதி, நம்பிக்கை, வெற்றி ஆகியன கிடைக்கும். இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீ ராமாய நமக என்றும் கூறலாம்.
அடுத்து கோதண்ட ராம மந்திரம். ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்ட ராமா. கோதண்டம் என்றால் வில் என்று பொருள். வில்லை ஏந்திய ராமனின் பெயரை உடைய இந்த மந்திரத்தை சொல்லிவர நம்மிடம் இருக்கும் தீய எண்ணங்கள் அனைத்தும் அழியும். இது வெற்றிக்குரிய மந்திரம். அடுத்து ராம தாரக மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அடுத்து ஸ்ரீராமர் காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மகி சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். அடுத்து ராம தியான மந்திரம். ஓம் ஆபதாம்பகர்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் புயோ புயோ நமாம் யகம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திருவடிகளே சரணம். ஸ்ரீராமபக்த ஹனுமனுக்கு நித்தியம் ஜெயமங்கலம். ஸ்ரீராம ஜெயம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. ஸ்ரீராம ராம ரகுநந்தன ராம ராம ஸ்ரீ ராம ராம பரதாக்ரஜ ராம ராம ஸ்ரீ ராம ராம ரணகர்கஷ ராம ராம ஸ்ரீ ராம ராம சரணம் பவ ராம ராம. ஸ்ரீராம சம்திர சரணோ மனசா ஸ்மராமி. ஸ்ரீராம சம்தர சரணோ வசசா கிரகணாமி. ஸ்ரீராம சம்திர சரணோ சிரசா நமாமி. ஸ்ரீராம சம்திர சரணோ சரணம் பிரபத்தையே. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இது போல் அதிசக்தி வாய்ந்த ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.